இரட்டை இலை சின்னத்தை முடக்க சதி திட்டமா? பின்னணியில் பாரதிய ஜனதா கட்சியா திமுகவா? செங்கோட்டையனுக்கு திஷா கூட்டத்தில் சிறந்த மரியாதை கொடுத்த ஸ்டாலின். Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ எடப்பாடி தலைமையில் இரட்டை இலை நாளுக்கு நாள் தேய்வடைந்துன்னு வருது. இரட்டை இலைக்கு பெரிய அளவில் வாக்கு சதவீதம் இல்லை. சென்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு கிடைத்த வாக்குகள் 20% தான். அதுக்கே எடப்பாடி நாங்கள் அதிக வாக்குகள் சென்ற தேர்தலை விட 2019 விட அதிக வாக்குகள்னாரு. ஆனால் 2019 அவர் நின்றது 22 23 தொகுதி, 19%. ஆனால் 2024 அவர் நின்றது 34 தொகுதி, கிடைத்த வாக்குகள் 20%. 1% அதிகம்னா நின்ற எண்ணிக்கை எவ்வளோ? இதுதான் எடப்பாடி தலைமையில் அதிமுக நிலைமை. கன்னியாகுமரியில் டெபாசிட் போச்சு. அப்படிலாம் இருக்கும்போது இப்போ செங்கோட்டையன் பிரச்சனை பல விஷயம் இருக்கும்போது டெல்லி ராஜகோபால் போன்றவங்களாம் என்ன சொல்கிறாங்க? அதிமுகவுடைய இரட்டை இலையை முடக்க சதி. சரி, அவர் கொஞ்சம் பிஜேபி ஆதரவாளர் மாதிரி பேசுவார், நான் அதே கம்யூனிட்டி தான் விடுங்க. அவர் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா சதியா திமுகவா பாஜகவா? அதிமுக காரங்களை கேட்டால் பாஜகன்னு வாங்க. ஏன்னா அதாவது அதிமுகனா எடப்பாடி அதிமுக. ஏன்னா அது விழுந்தால் தான் பிஜேபி வளர்ச்சின்னு. இந்த பிஜேபி இப்போ மூணாவது இடத்துக்கு வந்திருக்கிறதா ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறதா India Today mood of the nation வருது. ஆனால் திமுகனா செங்கோட்டையன் விழுந்து விழுந்து மரியாதை கொடுக்குற செக்யூரிட்டி, செங்கோட்டையனுக்கு தமிழக அரசு செக்யூரிட்டி கொடுக்குது. இன்றைக்கி திஷா கூட்டத்தில் கலந்துட்டார், அவருக்கு எல்லாத்தையும் ஸ்டாலின் மரியாதையாக பண்ணுறாரு. விழுந்தால் அப்படி தானே பண்ணுவாங்க. திமுக அடுத்தது ஆட்சிக்கு வரணுன்ற எண்ணம் இருக்கல, அதிமுக வீக்காக ஆகணும்னு தான் நான் நினைப்பார். ஆனால் அதிமுக எங்கே இருக்குது செல்வாக்கு? இது வரைக்கும் இந்த நாலு வருஷத்தில் எடப்பாடி எத்தனை தடவை மக்கள் நலனுக்கு போராடி இருக்காரு? ஒன்றுமே பண்ணல. அவர் போராடினதெல்லாம் கொடநாடு கொலை வழக்கு விஷயமா ஒரு தடவை கருப்பு சட்டை போட்டார், அடுத்து ஓ பன்னீர்செல்வம் விஷயம் போட்டார். சென்ற முறை தான் இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயம்லாம் என்னென்ன போட்டார், அதுக்கு அடுத்து அதையும் விட்டார். இவ்வளோ தான் எடப்பாடி. அப்படி அவர் மக்களை பற்றி கண்டுக்காமல் எதுவுமே பண்ணாட்டி மாற்று கட்சிகள் வளரும், பிஜேபி வளருது, மேலும் சீமான் வளர்றாங்க. இதில் சதி திட்டம்னா அவரே ஆக்டிவாக இல்லை. முதல்ல அவர் ஆக்டிவாக இருக்க சொல்லுங்கள் டெல்லி ராஜகோபால். அதை விட்டு சதியா இல்லையான்னு அப்புறம் நீங்கள் பேசலாம். நன்றி, வணக்கம்.